இதை மட்டும் புரிஞ்சுக்கோ.
நல்லா கேளுங்க,
உனக்கு ஒரு சினிமா பாட்டு ஞாபகம் இருக்கு, ஏன் ஒரு தியரி ஞாபகம் இல்லை?
நான் கேட்குறேன், நீங்களே யோசித்துக்கோங்க.
அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவ்வளவுதான்.
உங்க மனசு இப்ப யாரோட கண்ட்ரோல்லையாவது இருக்கா?
என்கிட்ட கேக்குறாங்க, எப்பவோ படிச்சதெல்லாம் உங்களால சொல்ல முடியுது எப்படி மேடம்?
இந்த கொஸ்டினுக்கு சொல்ற ஒரு நீங்க ரொம்ப தெளிவா இருக்கீங்க அப்படின்னு.
இன்ட்ரெஸ்ட் தான். இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயத்தை, ரெண்டு விஷயத்தை நான் சொல்லிட்டு போறேன். ரெண்டுமே பைபிள்ல இருக்கிற விஷயங்கள்.
குழப்பத்துல இருக்கீங்க,
குழந்தைகளுக்கு மிக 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 அவசியமானது இது ரெண்டுமே. இதை சொல்லிட்டு நான் இடம் சார்கிறேன். எங்க என் என் பிள்ளைகள் மட்டும், மாணவர்கள் மட்டும் நிமிர்ந்து உட்காருங்க.
யார்கிட்ட நீங்க அப்படின்னு இந்த கொஸ்டினை யோசிங்க, நீங்க ஆன்சர் கண்டுபிடிங்க. கண்டிப்பா உங்க மனசு உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கணும்.
சொன்ன பேச்சு கேட்ட குழந்தைகள் உட்கார்ந்த இடத்துல இருந்து ரெண்டு இன்ச்சு உயர்ந்திருக்கிறீங்க.
நீங்க அடுத்தவங்ககிட்ட கேட்காம சுயமா நீங்களே எடுக்கிற மாதிரி இருக்கணும்.
அப்படி நிமிர்ந்து உட்கார்ந்தாலே உயர்ந்துட்டீங்கல்ல.
நீங்க அப்படி முடிவு எடுக்கிறீங்கன்னா அந்த இடத்துல நீங்க உங்க மனசை நீங்க ஆட்சி செய்வீங்க.
சொல்ற பேச்சு கேளு. யார் சொல்ற பேச்ச அப்படிங்கிறதுல கவனம்.
நீங்க உங்க வாழ்க்கையில பண்றதுக்கு யார்கிட்டையுமே கொடுக்காதீங்க, கேட்காதீங்க.
யார் சொல்ற பேச்சு கேட்கறது? பைபிள் கதை தான் குழந்தைகளை. நீங்க பைபிளை வந்து நீங்க அதை வேதமாக நினைக்கின்றவர்கள் ஒரு பக்கம், அது ஒரு ஞான நூல் என்று நினைத்து நான் வாசிக்கின்றேன் என்னை போன்றவர்கள் ஒரு பக்கம்.
உங்களுக்கு பிடிக்காதா, எனக்கு இது வேணும், எனக்கு இது வேண்டாம், சரி பேசிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க ரொம்ப தெளிவா இருங்க. யார்கிட்டையும்
எவ்வளவு பெரிய ஞானம் பாருங்களேன் எனக்கு கிடைச்சது அதுல.
சிம்பிளா சொல்லணும்னா, ட்ரெஸ் பிடிச்சிருக்கு, ஆனா அந்த ட்ரெஸ் வேணுமா
நான் அப்படியே எப்படி எனக்கு பகவத்கீதையில் ஞானம் கிடைக்கிறதோ, குரானில் ஞானம் கிடைக்கிறதோ, பைபிள்ல என்ன ஞானம் பாருங்களேன். நீங்க எல்லாத்தையும் மதம் எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த விஷயத்தை மட்டும் அப்ளை பண்ணுங்க.
அவங்க என்ன செய்வாங்க, அவங்களோட Suggestion, அவங்களோட கருத்துக்களை சொல்லுவாங்க.
Apply apply with yourself. ஏழு பேர் தூங்கிட்டு இருக்காங்க.
சொல்லும் பொழுது நீங்க செய்வீங்க, அப்ப இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி நீங்க எப்படி தீர்மானிக்கிறீங்களோ அது கூட உங்களால முடிவெடுக்க சூழ்நிலை ஆயிடும்.
இது கதை, இது இயேசு கிறிஸ்துக்கு நடக்குது. ஏழு பேர் தூங்கிட்டு இருக்காங்க.
ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறீங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களோட நீங்க போறீங்க.
ஏழு பேரும் கன்னிமார்கள்.
சாப்பிட்டுட்டு என்ன வேணும்னு கேட்பீங்க.
கன்னிமார்கள்னு அவங்களுக்கு ஏன் பேர்னா, அவங்க மணாளன் வந்து இறைவன்.
டக்குன்னு நீங்க உங்க பக்கத்துல இருக்கிறவங்க என்ன சாப்பிடலாம், எனக்கு
அவர்கள் மணாளனுக்காக காத்திருக்கும் கன்னிமார்கள். ஓகேவா? அவங்க கையில ஒரு மோதிரம் போட்டிருப்பாங்க சிஸ்டர்ஸ்.
இல்ல பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்னு கேட்பீங்க. அவங்க பிரியாணியும் சொல்றாங்க,
அந்த மோதிரம் வந்து அவர்கள் மணாளனுக்காக அவர்கள் வரித்து கொண்டது, இறைவனை வரித்து கொண்டது.
அவங்களோட முடிவை தான் நீங்க எதிர்பார்க்குறீங்க.
நாயக நாயகியர் பாவம்.
அப்படி ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொருவருடைய எப்பயுமே முடிவெடுத்தோம் அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கான முடிவு நீங்க எப்பவுமே ஒரு சின்ன பிரியாணி ஆரம்பிச்சு நீங்க படிக்கிற நீங்க போடுற ட்ரெஸ்
அவங்க அது அந்த அதை வேண்டிட்டு எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இறைவன் தான், மற்றது எதுவுமே கிடையாது. தலைவனா அவன் தான். இந்த ஆக்டரை பார்த்து, இந்த டீச்சரை பார்த்து, அந்த அரசியல், அவங்களுக்கு அவங்க தான். அந்த ஏழு பேர் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த ஏழு பேரை பற்றிய கதி கதை அதில் வந்தது கன்னிமார்களின் கதை.
கண்ட்ரோல்ல இதுக்குள்ளேயே நீங்க அடுத்தவங்களையே டிபெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட உங்களோட மதிப்பு எப்படி உயரும் அப்படின்னு நீங்க யோசித்து பாருங்க.
பத்து பேர் தூங்குறாங்க. அசரீரி வருதான், எழுந்து கொள்ளுங்கள், உங்கள் நாயகர் வந்துவிட்டார், போய் சேர்ந்து கொள்ளுங்கள்.
அவங்க என்ன செய்வாங்க, உங்களை நீங்க இவ்வளவுதான், உங்களுக்கு இவ்வளவுதான் தெரியும்னு சொல்லி உங்க மேல ஒரு அவங்களோட ஆதிக்கத்தை ஆரம்பிச்சிருவாங்க.
எழும்பிட்டாங்க. அதுல குறிப்பா ஒரு வார்த்தை சொல்லுது பைபிள், புத்தி உள்ள கன்னிமார்கள் நாயகர் எப்பொழுது வருவார் என்று நேரம் குறிப்பிடாத காரணத்தினால் கையில் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள்.
அப்ப திடீர்னு ஒரு நாள் இப்படி நீங்க அவங்க சொல்ற கருத்தை எதிர்த்து சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு நெருக்கமான உறவுகள் வந்து உங்க மேல இருந்து பிரிய ஆரம்பிக்குது.
சரி, அப்ப இதை என்ன செய்யலாம், எப்படி சரி செய்யலாம்?
ப்ரிப்ரேஷன்.
ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, உங்களால முடியும், உங்களால மட்டும்தான் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை நீங்க வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா எந்த ஒரு சின்ன விஷயமாகட்டும் பெரிய விஷயமாகட்டும் முடிவெடுக்க துணிவு உங்களுக்கு வரும்.
ஒரு விஷயத்தை எதிர்கொள்றதுக்கு ப்ரிப்ரேஷன். ஏன் எக்ஸாமினேஷனுக்கு வர மாட்டேங்கிறீங்க? நோ ப்ரிப்ரேஷன். ப்ரிப்ரேஷன் இருந்ததுன்னா யாரும் போவாத போவாதனாலும் வந்து நிற்பீங்க. ஏ படிச்சிட்டேன் போ,
அப்படி உங்களோட முடிவை நீங்க யோசிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா
அதான் சொல்லு, வெரி குட் சொல்லு. அவர்கள் பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள், ப்ரிப்பேர்டா இருக்காங்க.
உங்களை ஆரம்பிப்பீங்க.
ஆ இங்கதான் நமக்கான செய்தி வருது.
கேட்பாங்க. ஒரு காலேஜ்ல நீங்க போய் அப்படின்னா ரெண்டு மூணு ஆப்ஷன் ஒரு மருத்துவம் சொல்லுவாங்க, இது படிக்கிறியா இல்ல இது படிக்கிறியா அப்படின்னு உங்களோட முடிவு அவங்க எதிர்பார்க்கிற சூழல் உருவாகும்.
புத்தி உள்ள கன்னிமார்கள் கையிலே தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டவுடன் புத்தியற்ற கன்னிமார்களும் தன் கையில் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். அவங்களும் அதே மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஆனால் புத்தி உள்ள கன்னிமார்கள் ஒரு வேலையை செய்தார்கள்.
ஒரு டாக்டர் வாங்குறாங்க, ஒரு பொண்ணு வாங்குறாங்க, மூணு ஆப்ஷன் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க.
அதை அதை பார்த்து செய்தவர்கள் செய்யவில்லை.
இது மூணுத்துல உங்களுக்கு பிடிச்சது எது?
அதுல தான் நம்ம மிஸ் ஆகுறோம். ஒருத்தரை பார்த்து செய்யறது இல்லை, தானா உணர்ந்து செய்யறது.
அப்ப நீங்க உங்களை எப்படி உருவாக்கிக்கிறீங்க?
தானாக உணர்ந்து கொண்டால் குழந்தைகளே, பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உங்களுக்கு அறிவுரை சொல்வதற்கு என்ன இருக்கிறது?
என்னுடைய கேள்விக்கு பாருங்க.
நான் கடவுள்கிட்ட எதுவுமே கேட்கறதே இல்லைங்க.
நல்லா கேளுங்க. இப்போ நான்
கடவுள்கிட்ட போய் நின்ன உடனே, தொழுகையில நிக்க உடனே மனசு இப்படி அடிச்சுக்கும்.
இதுக்கு ஆன்சர் மட்டும் நீங்க உங்க மனசு இப்ப யாரோட கண்ட்ரோல்லையாவது இருக்கா?
நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சம்.
இந்த கொஸ்டினுக்கு டக்குன்னு ஆன்சர் சொல்றவங்க எல்லாருமே நீங்க ரொம்ப தெளிவா இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம்.
அப்படி இருப்பேன் நான்.
ஆனா இதுக்கு பதில் யோசிக்கிறீங்களா?
கொடுத்ததற்கு நன்றி இறைவா.
குழப்பத்துல இருக்கீங்க. யார்கிட்ட நம்ம நம்ம ஒரு முடிவு எடுக்கணும்னா யார்கிட்ட நம்ம கேட்கிறோம் அப்படின்னு இந்த கொஸ்டினுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க ஆன்சர் கண்டுபிடிங்க.
கையிலே தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்ட புத்தி உள்ள கன்னிமார்கள் கூடுதலாக ஒரு விஷயத்தை சொன்னார்கள். தீப்பந்தத்தை ஏற்றுகிறோம், நாயகர் வருவதற்கு தாமதமானால் கூடுதலாக எண்ணெயையும் எடுத்துக்கொண்டார்கள்.
கண்டிப்பா உங்க மனசு உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கணும். எந்த ஒரு முடிவும் நீங்க அடுத்தவங்ககிட்ட கேட்காம சுயமா நீங்களே எடுக்கிற மாதிரி இருக்கணும்.
Prepare additionally. Prepare yourself and prepare additionally.
நீங்க அப்படி முடிவு எடுக்கிறீங்கன்னா இந்த இடத்துல நீங்க உங்க மனசை நீங்க தான் ஆட்சி செய்யணும்.
அடிஷ்னலா ஒரு ப்ரிப்பரேஷன். இவர்கள் போனார்கள், வழியில் நின்றார்கள். நாயகன் வருவதற்கு, மணாளர் வருவதற்கு நேரமாயிற்று.
பிறரை வாழ்க்கையில டிசைன் பண்றதுக்கு யார்கிட்டையுமே நீங்க ஒப்பீனியன் கொடுக்காதீங்க, கேட்காதீங்க.
பைபிள் இப்படி சொல்கிறது. காத்திருந்து காத்திருந்து பார்க்கிறார்கள், இரவு கவிழ்ந்தது.
உங்களுக்கு அது பிடிக்குமா பிடிக்காதா, எனக்கு இது வேணும், எனக்கு இது வேண்டாம், சே எஸ் ஆர் நோ அப்படிங்கிற விஷயத்துல நீங்க ரொம்ப தெளிவா இருங்க.
புத்தியுள்ள கன்னிமார்கள் தன் தீப்பந்தத்தை ஏற்றி கொண்டார்கள். அதை பார்த்து புத்தியற்ற கன்னிமார்களும் தன் பந்தத்தை எரிய விட்டார்கள்.
யார்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்காதீங்க.
காலம் தாமதமாயிற்று, மணாளன் வரவில்லை.
சிம்பிளா சொல்லணும்னா, இப்ப உங்களுக்கு ஒரு ட்ரெஸ் பிடிச்சிருக்கு, ஆனா அந்த ட்ரெஸ்ஸு உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட நீங்க ஒரு ஒப்பீனியன் கேட்கணும்.
தீப்பந்தம் அணைய தொடங்கியது. எல்லோர் தீப்பந்தங்களும் அணைகின்ற பொழுது புத்தியுள்ள கன்னிமார்கள் கூடுதலாக வைத்திருந்த எண்ணெயை ஊற்றி திரும்பவும் தீப்பந்தத்தை எரிய வைத்துக் கொண்டார்கள்.
அவங்க என்ன செய்வாங்க, அவங்களோட சஜஷன், அவங்களோட கருத்துக்களை சொல்லுவாங்க. சொல்லும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க, அப்ப இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி உங்களுக்கு எது பிடிக்குமோ அது கூட உங்களால முடிவெடுக்க முடியாத ஒரு சூழலாயிடும்.
புத்தியற்ற கன்னிமார்கள் புத்தியுள்ள கன்னிமார்களிடம் வந்து கேட்டார்கள், எங்களுக்கும் கொஞ்சம் எண்ணெய் கொடுங்களேன். புத்தியுள்ள கன்னிமார்கள் சொன்னார்கள், எங்களுக்கு தேவையானது மட்டும்தான் எங்களிடத்தில் இருக்கிறது, உங்களுக்கு கொடுப்பதற்காக கூடுதலாக எண்ணெய் இல்லை, எண்ணெய் விற்பன்னர்களிடம் போய் வாங்கிக் கொள்ளுங்கள்.
ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களோட நீங்க போவீங்க. அங்க போய் உங்களுக்கு என்ன வேணும்னு மெனு கேட்டா டக்குன்னு நீங்க உங்க பக்கத்துல இருக்கிற உங்க பார்ட்னர்கிட்ட என்ன சாப்பிடலாம், என்ன கேட்டா சாப்பாடு வேணுமா இல்ல பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்னு கேட்பீங்க.
அவர்கள் இருட்டிலே இறைவனை பார்க்க முடியாது என்பதற்காக நேரடி அவங்க அவங்க பந்தத்துக்கு தான் தெரிவார், அதான் சூட்சுமம்.
அவங்க பிரியாணின்னு சொன்னாங்கன்னா அப்போ சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா, அவங்களோட முடிவை தான் நீங்க இங்க எதிர்பார்க்கிறீங்க.
அடுத்தவர் வெளிச்சத்துல பார்க்க முடியாது, அதான் சூட்சுமம். ஓடி விற்பனர்களிடம் போகிறார்கள், எண்ணெயை போட்டுக்கொண்டு தீப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள்.
அப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நீங்க அடுத்தவங்கள்ட்ட ஒப்பீனியன் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கான மதிப்பு எப்படி உயரும்?
வருகின்ற பொழுது மணாளன் வந்து சென்று விட்டார்.
ஒரு சின்ன பிரியாணியில ஆரம்பிச்சு நீங்க படிக்கிற காலேஜ் ஆகட்டும், நீங்க போடுற ட்ரெஸ் ஆகட்டும், உங்களோட வேலையாகட்டும், உங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை செலக்ட் பண்றதாகட்டும், எல்லாத்துக்குமே நீங்க அடுத்தவங்களையே டிபெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க கிட்ட உங்களோட மதிப்பு எப்படி உயரும் அப்படின்னு நீங்க யோசித்து பார்த்திருக்கீங்களா?
வெறிச்சோடி கிடக்குது. நேர ஆலயத்துக்குள்ள வராங்க. அவர் உள்ளே வந்து கதவடைத்துக் கொண்டார். தனக்காக காத்திருந்தவர்களோடு வந்து கதவடைத்து இவர்கள் வந்து கதவை தட்டுகிறார்கள். நாங்கள் உங்களுக்காக காத்திருந்த கன்னிமார்கள் வந்திருக்கிறோம், கதவை திறங்கள். உள்ளிருந்து குரல் வந்தது, நீங்கள் யார்? நாங்கள் உங்களுக்காக காத்திருந்தோம், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது, நான் வரும்போது நீங்கள் இல்லை, அதற்காக நாங்கள் எண்ணெய் வாங்க போயிருந்தோம், நீங்கள் திரும்பி செல்லலாம்.
அவங்க என்ன செய்வாங்க, காலப்போக்கில் நீங்க இவ்வளவுதான், உங்களுக்கு இவ்வளவுதான் தெரியும்னு சொல்லி உங்க மேல ஒரு அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப திடீர்னு ஒரு நாள் உங்களுக்கு வந்து நீங்க அவங்க சொல்றதை எதிர்த்து எதிர்ப்பு சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு நெருக்கமான உறவுகள் வந்து உங்ககிட்ட இருந்து பிரிய ஆரம்பிக்குது.
கதவு திறக்கப்படவே இல்லை என்று முடிகிறது அந்த சம்பவம். இந்த சம்பவத்துக்கு பெரியவர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள், ஆயத்தமாக இருங்கள், பி ப்ரிப்பேர் your செல்ஃப்.
சரி, அப்ப இதை என்ன செய்யலாம், எப்படி சரி செய்யலாம்?
எப்பொழுது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் வரலாம்.
ஃபர்ஸ்ட் நீங்க செல்ஃப் கான்பிடன்ஸோட இருங்க.
இங்க எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டீங்கன்னா கொழா திறந்தா வரும்,
உங்களால முடியும், உங்களால மட்டும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை நீங்க வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா எந்த ஒரு சின்ன விஷயமாகட்டும் பெரிய விஷயமாகட்டும் முடிவெடுக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கும்.
எதையும் பார்த்து மிரள மாட்டோம். இதை ஃபில் பண்ணாம அடுத்தவ பேச்ச கேட்டுக்கிட்டு வயதை காரணம் காட்டி அந்த இன்பத்தில் மூழ்கி கொண்டு என்டர்டெயின்மெண்ட்ல இருந்தீங்கன்னா இந்த த்ரீ இயர்ஸ் தான், அதுக்கப்புறமா ஸ்கூல்ல சேர்க்க மாட்டீங்களா மேடம்?
அப்படி உங்களோட முடிவை நீங்க யோசிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்தவங்க உங்களை அப்ப மதிக்க ஆரம்பிப்பாங்க.
உள்ளேயே வர முடியாது.
உங்களோட முடிவு சரிதான் யோசிப்பாங்க.
இந்தா இந்தா அங்க உட்காந்து இருக்குதுங்களே, பிளஸ் டூ நாலு மாசம்தான், அஞ்சாவது மாசம் உள்ள வர முடியாது, அவ்வளவுதான் அவங்களுடைய ஸ்கூல் லைஃப் முடிஞ்சுது.
ஒரு காலேஜில் நீங்க கோர்ஸ் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட ரெண்டு மூணு ஆப்ஷன் வந்து உங்க பெரியவங்க வந்து கொடுப்பாங்க. உங்க பேரண்ட் வந்து சொல்லுவாங்க, இது படிக்கிறியாப்பா இல்லை இது படிக்கிறியா அப்படின்னு உங்களோட முடிவு அங்க எதிர்பார்க்கிற சூழ்நிலை உருவாகும்.
உங்க ஸ்கூல் லைஃப் இன்னும் காத்திருக்கிறது இரண்டு ஆண்டுகள், இன்னும் ஓராண்டு.
ஒரு மாப்பிள்ளை பாக்குறாங்க, இல்ல ஒரு பொண்ணு பாக்குறாங்கன்னா photos option உங்கள்கிட்ட கொடுப்பாங்க.
இதோ இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள போயிடும். ஸ்டே ப்ரிப்பேர் your self கம்ப்ளீட்டா.
இத்தனை பேர்ல உங்களுக்கு பிடிச்சது எது?
இதை நான் சொல்கிறேன்.
அப்ப நீங்க உங்களை எப்படி உருவாக்கிக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான விஷயம் நண்பர்களே.
உங்க உங்க மேல எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு மன வருத்தம் இருக்கு குழந்தைகளை. அதை சொல்லிவிட்டு நான் போறேன். பல பேருக்கு அப்பா இருப்பார்கள், பல பேருக்கு அப்பா இருக்க மாட்டார்கள்.
துணிந்து செயல்படுங்கள், வெற்றியின் பாதை.
பல பேருக்கு அம்மா இருப்பார்கள், பல பேருக்கு அம்மா இருக்க மாட்டார்கள். அம்மாவும் அப்பாவும் பிரிந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் உண்டு, சிங்கிள் பேரண்ட் குழந்தைகள் உண்டு, தாய் தந்தை இறந்தவர்கள் உண்டு. நீங்கள் எல்லோரும் எல்லோரையும் ஒரு தராசில் வைத்து நான் சொல்ல இல்லை. யாரிடத்திலெல்லாம் தாய் தகப்பன்கள் சேர்ந்து இருக்கிறார்களோ தயவு செய்து அந்த இருவருடைய பேச்சையும் கேட்டுக்கொள்ளுங்கள். யாரிடத்திலெல்லாம் தாய் மட்டுமே இருக்கிறாளோ தயவு செய்து அவளுடைய பேச்சை கேட்டுக்கொள்ளுங்கள். தனி ஒருத்தியாக நின்று பிள்ளையை வளர்த்தெடுப்பது என்பது இந்த சமூகத்தில் அவ்வளவு சுலபம் இல்லை. நம்ம அம்மா அங்க நிக்கிறா நமக்காக, அவளுக்காகவாவது. தாய் இல்லாமல் தனி ஒருத்தனாக நின்று பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய தகப்பன்மார்கள் இருந்தால் அவர்கள் தலை குனியாமல் உங்களை நீங்களே கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்கள். இவர்களை எல்லோரையும் விட உங்களிடத்தில் இருக்கிறார்கள். இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நான் போறேன். உங்ககிட்ட மகரிஷி ஸ்கூல் இருக்கு சென்னையில. இங்க எப்படின்னு எனக்கு தெரியாது, சென்னையில சீட்டு கிடையாது மேடம்.
நூற்றம்பது தான், நூற்றம்பது அட்மிஷன். அட்மிஷன் ஃபார்மே கிடைக்காது. ராத்திரியிலலாம் வந்து படுத்திருப்பாங்க கியூல. ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்ப்பதற்காக அவ்வளவு சிபாரிசு தேவை. உனக்கு தெரியுமா பர்வீன் சுல்தானாவை கூப்பிட்டு இவ்வளவு பேருக்கு பேச வைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா உனக்கு? இவங்க என்ன கஷ்டப்பட்டிருப்பாங்க தெரியுமா? நான் வர்ற மாதிரியே இல்லைங்க. நான் தான் சொன்னேனே, நேற்று தான் நான் பர்மாவில் இருந்து வந்து இறங்கினேன். நேற்று இரவு ட்ரெயின் பிடிச்சி, பிளைட் இல்லை, ஃபுல் ட்ரெயின் பிடிச்சி உங்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வந்து நான் நிற்கிறேன். உங்களுக்கு சொல்லிவிட வேண்டும் என்பதற்காக வந்து நிற்கிறேன். Tenth plus one plus two படிக்கிறீங்களா? இந்த வயதை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். பதினேழு வயது முதல் இருபத்தி இரண்டு வயது வரைக்கும், இல்லை இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் நீ எதை செய்வாயோ வாழ்க்கை முழுவதும் அதைத்தான் செய்வாய். கொஞ்சம் மனசால நான் சொல்றேன், யாருமே நமக்கானவர்கள் இல்லை. நம் தாய் தந்தையரை தவிர, நம் நம்முடைய ஆசிரியர்களை தவிர யாரும் நமக்கானவர்கள் இல்லை. இந்த உலகம் அவ்வளவு சுலபமானது இல்லை. அவ்வளவு சுலபமாக உங்களை எல்லாம் உள்ளே அனுமதிக்காது. Don't get stress yourself. காட்டிடு நீ யாருன்னு ஒரு சைன் பண்ணிட்டு தான் போயேன். இத்தனை பேர் இருந்தோம்ல, இந்த இந்த ரெண்டு பசங்க தானே உட்காந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சார் வந்த உடனே அதுல ஒரு பையனுடைய பேர் சொன்ன உடனே அவனுக்கு சந்தோஷம் பொங்குச்சு. அது அவனை வளர்க்கும், அந்த பாராட்டு அவனை வளர்க்கும். அந்த பாராட்டிற்காக அவன் ஒரு ஐந்து நாட்களாவது வேலை செய்திருப்பானா? கூட இருக்கிற பையன் பேரையும் சொல்லி இருந்திருக்கலாம். அவனும் ரொம்ப நல்லா சொன்னான். உன் பேர் என்னடா குழந்தை? சந்தோஷ். உன் பேர்லயே அது இருக்குடா குழந்தை, உன் பேர்லயே கடவுள் வைத்திருக்கிறார் பார். அந்த பெற்றோருக்கு நன்றி. நமக்கான வாய்ப்பு இன்றைக்கு டைரியில் நீ மூன்றாவதாக எழுதி வைத்து வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம், you will not get the second chance for the first impression. First impression is first impression. நான் நடந்ததை சொல்றேன் மேடம். இந்த பாய்ஸ் இருக்கிறீங்கல்ல, நான் சொல்றது இப்ப விளையாட்டா இருக்கலாம் குழந்தை உனக்கு. எங்க கா எங்க எங்க சென்னையில சாப்பாடு வச்சுக்கிட்டு என்ன மேடம் அதை ஆர்டர் பண்ணுவாங்க, பின்னால் அந்த கம்பெனி நேம் போட்டுக்கிட்டு என் கார் போகுது, நான் ரயில்வே ஸ்டேஷன் வேகமாக போகிறான், லாரி பஸ்ஸு இது. ஏன்னா அந்த முப்பது ரூபா கரெக்டான டைம்க்கு கொடுத்துட்டேன்னா அந்த முப்பது ரூபா.
இவ்வளோ வேகமா போறிய அந்த முப்பது ரூபாய்க்கு. படிக்கிற விஷயத்துல ஒழுங்கா படிச்சிருந்தேன்னா இவ்வளோ வேகமா இங்க ஓட வேண்டியது இல்லையே, அங்க வேகத்தை காட்டியிருக்கலாம்ல. நான் அப்படி நினைச்சேன். அந்த பையனை பார்த்து நிறுத்தி கேட்டேன், என்னப்பா படிச்ச? டென்த்து மேடம்னா. முப்பது ரூபாய்க்கு இப்படி ஓடுறியே, படிச்சிருக்கலாம். இப்ப புரியுது மேடம், ட்ரை பண்றேன், வயசாயிடுச்சு மேடம். என்னப்பா வயசு? இருபத்தோரு வயசாயிடுச்சு madam. Time, time my dear children, time. இந்த டைமை நீ விட்டுட்டனா அடுத்த டைம் உன்னால பிடிச்சிக்க முடியாது. You cannot step the river twice. எழுதி வச்சுக்கோ உன்னுடைய டைரியில. உன் காலடி படுகின்ற ஆற்று நீரை மீண்டும் உன் கால்கள் சந்திக்க வாய்ப்பே கிடையாது. One time opportunity. Life is one time opportunity. Plus one one time opportunity. Fail ஆனா ஜூனியரோட உட்காந்து படிக்கணும். Plus one is one time opportunity. நினைச்ச மார்க் கிடைக்கலனா அந்த கோர்ஸ் உனக்கு கிடைக்காது. ஒரு மார்க், ஒரு மார்க் இல்ல, ஒரு மார்க் நான் சொல்றது, ஒரு மார்க். பர்சன்டேஜ்ல சொல்லல, ஒரு பர்சன்டேஜ் மார்க்ல சொல்ற, ஒரு மார்க். ஒரு மார்க் குறைஞ்சு வாங்கினா பத்தாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய இடத்துல ஒரு கோடி ரூபாய் கட்ட வேண்டி வரும். ஒரு மார்க். நீ ஓட்டப்பந்தயத்துல தான் பாரு, அந்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான். Nine point six three, nine point five eight, nine point five eight தான் ஹுசேன் போல்ட். அவன் ஹுசேன் போல்ட்டா அவனே தான் தாண்டினான். அவன் பக்கத்துல இருக்கிறவங்களாம் பார்க்க மாட்டானே, டைம் போட தான் பார்ப்பான். நைன் பாயிண்ட் ஃபைவ் எயிட்டை தாண்டினா அவன் தான் சாம்பியன். ஏன்னா அந்த அந்த ஃபோர்ஸ் வந்து சீத்தாக்கு மட்டும் தான் இருக்கு, மனுஷனுக்கு இல்லை. ஹண்ட்ரட் மீட்டர்ஸை நைன் பாயிண்ட் ஃபைவ் எயிட்ல தாண்டுறது.